ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது. மேலும் இந்த ஆண்டில் நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சியானது நடக்குது. அதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களும் என்ன மாதிரியான பலன்களும் கிடைக்க போகுது. மேலும் முன்னெச்சரிக்கை, அதாவது கெட்ட விஷயம் நடக்க இருக்க அந்த விஷயங்களிலிருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி வந்தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த திருச்செந்தூரில் குடியிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூலம், பூரடம், உத்ராடம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நட்சத்திரங்கள் வந்து தனுசு ராசியில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசியும் தனுசு ராசி தாங்க. மேலும் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனது ஏற்ற இறக்கமாக பொருளாதாரத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக விலக போகுது. அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில்களில் கால் பதிக்க போராடி கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானதை ஏற்படுத்த போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல தீர்வுக்கு வருங்க. அலுவலக சூழ்நிலையில் இருந்து வந்த இறக்கமான நிலைகள் மாறி சகஜ நிலை உருவாக போகுது. மேலும் உங்களின் தகுதிக்கேற்ற புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உடல்நலம் சிறப்பாகவே இருக்கும். பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்க திறமைசாலிகளை தங்களுடைய அருகில வைத்து கொண்டு காரியம் மாற்றி நலம் அடைவார்கள். வழக்கு விவகாரங்கள் ஏதாவது இருந்தால் அதில் நிதானமாகவும் விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகோதரர் சகோதரிகள் சட்டென்று உங்களை எடுத்தெறிந்து பேசிவிடலாம். அதனால் உங்களின் ரகசியங்களை எவரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீங்க.
தள்ளி போய் வந்த திருமணம் திடீரென்று முடிவாகி திருமண வாய்ப்புகளுக்கு சிலருக்கு நடக்கக்கூடும். தந்தையாருக்கு உடல்நலத்தில் சிறு சிறு உபாதைகள் அடிக்கடி ஏற்படக்கூடும் சூழ்நிலை உள்ளதால அவரை நீங்கள் ரொம்பவே கவனமாக பார்த்து கொள்வது நல்லதுங்க. மேலும் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலமாக குடும்பத்தில் சில சங்கடங்களை தவிர்த்து கொள்ளலாம். வேலை நிமித்தம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த தம்பதி இப்பொழுது சேர்ந்து வாழ சந்தர்ப்பம் கிடைக்க போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இந்த வருடம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் ஏற்பட்ட சிறிய உபாதைகளுக்கு உடனுக்குடன் வைத்தியம் செய்து கொண்டீங்க அப்படின்னா மருத்துவ செலவுகளை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் அதிக கவனம் செலுத்துங்க. எந்த காரியத்தையும் சோம்பேறித்தனம் பண்ணாமல் உடனடியாக செய்து முடிப்பது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த வருடத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்கு சந்தை விஷயங்களில் நல்ல பலன்களை பெறுவீங்க. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு தேவையான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்குவீங்க. கவலை கொள்ள வைத்த கடன் தொல்லைகள் குறைவதால் உங்களின் மனதில் தைரியம் புதுசாக பிறக்கும். பூர்வீக சொத்துக்களை இருந்து வந்த இழுபறியான நிலைகள் அனைத்துமே மாறப்போகுது. தடை கற்களை படிப்படியாக மாற்றி வெற்றி நடை போடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு என்ன மாதிரியான மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விரும்பிய இட மாற்றங்களை பெறுவீங்க. அதாவது ப்ரமோஷன் வந்து நீங்கள் கேட்ட இடத்துலையே இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வேலையை அனைத்து திட்டமிட்டபடியே குறித்த காலத்திற்கு முடிவடையும். அதாவது நீங்கள் எந்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி செய்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் நினச்ச மாதிரி அப்படியே நடக்குங்க. உங்களின் வேலைகளில் தெளிந்த மனநிலையோடு ஈடுபடுவீங்க. மேலதிகாரிகளிடம் சுமூகமான உறவுகளை பேணுவது ரொம்ப நல்லது. சக ஊழியர்களின் குறைகளை முன்னின்று தீர்த்து வைப்பீங்க. மேலும் புதிய முயற்சிகளை நன்கு ஆலோசித்த பிறகு செயல்படுத்துவது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டாளிகளும் நண்பர்களும் அனுசரணையாக இருப்பாங்க. கடன் கொடுக்காம முடிந்தவரை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பழைய கடன்களை சீக்கிரமாகவே திருப்பி செலுத்தி விடுவீங்க. மேலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் விஷயத்தில் கவனமாக இருந்தால் மன நிறைவிற்கு குறைவில்லாமல் இருக்கும். வியாபாரம் லாபகரமாகவே நடக்கும். நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பு பெற வியாபாரத்தில் வளர்ச்சியை காண்பது அவசியமாக இருக்குங்க. அதே நேரத்தில் அவர்களை திருப்தி அடைய செய்யும் வகையில் தரமான பொருட்களை கொள்முதல் செய்து வைப்பது வியாபாரத்தை பெருக்க உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தொழில் வளர்ச்சியும் வருமானமும் சீராக இருக்கும் அப்படின்றாலும் கூட செலவு அப்படிங்கிறது கட்டுப்படுத்துவதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒழுங்காக திட்டமிட்டு முறைப்படி செயல்படுவதன் மூலமாக தொழிலில் படிப்படியாக முன்னேற்றத்தின் போக்க உங்களால் காண முடியும். மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்மணிகளுக்கு இந்த ஆண்டில் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தும் வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கக்கூடும். பெரியவர்களின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் சிறப்புகளை காண்பீங்க. குடும்பத்தில் உங்களுடைய கௌரவத்தை தக்க வைத்துக் கொள்வீங்க.
ஆடை அணிகலன்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட விரய செலவுகளை குறைக்க முயற்சி எடுப்பீங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டு மனநிறைவு ஏற்படுவீங்க. ஆன்மீக எண்ணங்கள் வளர்ச்சி பெற்று புதிய சக்தியை உருவாக்கி கொடுக்கும். சமூகத்திலும் உறவினர்களிடமும் நட்புகள் கிடைக்கும். வீட்டை அலங்காரம் செய்வதில் மன ஈடுபாடு கொள்ளும். ஆடை ஆபரண சேர்க்கை நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுப்போடும் கவனத்தோடும் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். மேலிடத்தின் கருணை பார்வை உங்களுக்கு ஊந்து சக்தியை அமையக்கூடும். சில நேரங்களில் உட்கட்சி பூசல்களில் சிக்கி மன வருத்தத்திற்கு ஆளாவீங்க. பிறருக்கு வாக்கு கொடுக்கும்போது நன்றாக யோசித்து கொடுப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் மற்றபடி தொண்டர்களின் ஆதரவு தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். பயணங்களால் நன்மையும் பிறக்கும். மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவைக்கேற்ப வருமானத்தை பார்ப்பீங்க. உங்களின் திறமைகள் வெளிப்பட்டு பாராட்டுகளை பெறுவீங்க. புதிய கலைஞர்கள் நண்பர்கள் ஆவாங்க. புதிய சொத்துக்களும் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தானாகவே தேடி வரப்போகுது. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். எதற்கும் தகுந்த ஆலோசனை மேற்கொண்டு முடிவுகள் எடுப்பது ரொம்ப நல்லதுங்க. பத்திரிகை தொழில் சார்ந்தவர்களுக்கு நற்பெயர் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக கிடைக்கும். இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இந்த ஆண்டில் காணப்படுவீங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் அன்பு கிடைக்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். உங்களின் முயற்சிகள் தடைகளை தகர்த்து தாமதமின்றி வெற்றி அடைவீங்க. விளையாட்டில் சாதனை செய்வீங்க. கணிதம், வருமான வரி, வரவு செலவு, தணிக்கை, நிர்வாகம், ஓவியம் பயிற்சி போன்ற மாணவர்கள் சிறப்பாக படிப்பாங்க. விளையாட்டுகளை சாகசம் புரிவீங்க. மாணவர்கள் புகழும் விருதும் வாங்குவாங்க. மன மகிழ்ச்சி நிறைந்ததாக இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் தெய்வ வழிபாடு நல்வழிப்படுத்துங்க. தைரியமான செயல் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் கேட்காமலே பல விதமான உதவிகளை செய்வாங்க. மேலும் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். பண விஷயங்களை கையாளுவதில் கவனம் தேவைங்க. உடன் இருப்பவர்களோடு முக்கியமான விஷயத்தை பகிர்வதில் கவனம் தேவை. விற்பனையில் லாபத்தை ஈட்டுவீங்க. நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். பெற்றோர்களின் சொற்படி நடப்பது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனம் மகிழும்படியாக எல்லாமே நடந்து முடியும். தொழில் வியாபாரம் மந்தமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் தாமதம் இருக்கும். கொடுக்கல் வாங்குதலில் கவனம் தேவை. பணவரத்து அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டிய நிலை வரும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு இருந்து வந்த மனம் நோகும்படியான வார்த்தைகளை வெளியிடலாம். அதனால் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க.
கொடுக்கல் வாங்குதலில் கவனம் தேவை. தெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பொறுப்புகள் வாய்ந்த பதவிகள் கிடைக்கும். மேலிடத்தின் உத்தரவுகளை கேட்டு நடந்தால் முன்னேற்றம் கிடைக்கும். நண்பர்கள் அனுகூலம் கிடைக்கும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உண்மையாக இருப்பாங்க. அதிக ஆர்வத்தோடு வேலை செய்வீங்க. முன்னேற்றத்தையும் பார்ப்பீங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி சித்தர்கள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரவும். அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று, மூன்று, ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன மாதிரியான சிறப்பாண்டு அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி முழு விவரமாக இந்த பதிவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.